மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். மதுரையில் ஸ்டேரிங்கில் வைத்து உணவு சாப்பிட்டபடி ஆம்னி பேருந்தை அசால்ட்டாக இயக்கிய ஓட்டுநர், அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்போது இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓட்டுநர் மீது ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரையில் உணவு உட்கொண்டபடியே பேருந்தை இயக்கிய ஆம்னி பேருந்து ஓட்டுநர் தற்சமயம் அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ ஒரு மாதத்திற்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட வீடியோ. அவர் தற்போது எங்களது நிறுவனத்தில் பணியில் இல்லை என அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். மதுரை மாட்டுத்தாவணி ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் மதுரையிலிருந்து சென்னை புறப்பட்ட குமரன் என்கிற டிராவல் சென்டர் நிறுவனத்துக்கு சொந்தமான பேருந்து இயக்கி சென்ற ஓட்டுநர் தங்கம் என்பவர் சாப்பாடு சாப்பிட்டபடியே பேருந்தை இயக்குவது போன்ற வீடியோ தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். ஓட்டுநர்களுக்கான கடினமான வேலை குறித்தும் உணவு சாப்பிடக்கூட நேரமின்றி பேருந்தை ஓட்டுவதாக கஷ்டத்தை எடுத்துரைக்கும் வகையிலும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்ந்து வீடியோ மற்றும் புகைப்படங்களை பதிவிட்டு வந்திருக்கிற தங்கம் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சாப்பிட்டபடி ஸ்டேரிங்கை பிடித்து பயணிகள் இருந்தபோதே தேசிய நெடுஞ்சாலையில் வாகனத்தை இயக்கிய வீடியோவையும் பதிவு செய்திருந்த நிலையில்தான் பேருந்தில் பயணிகள் இருக்கும்போது இது போன்ற அலட்சியமான பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாமல் பேருந்துகளை இயக்கலாமா எனவும் சாப்பிடுவதற்காக நிறுத்தங்களில் நிறுத்தி அதற்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்படும் நிலையில் இதுபோன்று வீண் விளம்பரத்திற்காக சாப்பிட்டபடி வாகனத்தை ஓட்டலாமா என சமூக வலைதள வாசிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில்தான் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி மிகப்பெரிய சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து விளக்கம் அளித்திருக்கிற அந்நிறுவனத்தினுடைய உரிமையாளரை பொறுத்தவரையில் குமரன் என்பவர் எங்கள் நிறுவனத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே பணியிலிருந்து விடைபெற்றிருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட வீடியோ என விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டுநர் தங்கம் தொடர்ந்து வாகனம் ஓட்டும் போது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோ பதிவிட்டு வந்ததன் காரணமாகத்தான் ஏற்கனவே நிறுவனத்தின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து வேலையிலிருந்து அவர் சென்று விட்டதாகவும் இந்த தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.